இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் பிப்ரவரி பதினாறு. நம் சுயம் சிலுவையில் அறையப்பட வேண்டும். கிறிஸ்துவின் ஜீவனுக்கு நம் சுய வாழ்க்கையே பிரதானமான எதிரி ஆகும். இந்த சுய வாழ்க்கையை மாம்சம் என வேதம் போதிக்கின்றது. நமக்குள் குடிகொண்டிருக்கும் சகலவிதமான பொல்லாத இச்சைகளின் பண்டகசாலையே இந்த மாம்சம் ஆகும். இக்கேடான இச்சைகளின் நிமித்தமே நம்முடைய சுய ஆதாயத்தை தேடும்படியும் நமக்கு இஷ்டமான சொந்த வழியில் செல்லும்படியும் நாம் சோதிக்கப்படுகிறோம். நீங்கள் நேர்மை உள்ளவர்களாய் இருந்தால் உங்களுடைய நல்ல கிரியைகள் கூட தீய நோக்கத்தினால் கரைவிட்டிருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்வீர்கள். கரைப்புறையோடிய நம் இச்சைகளிலிருந்தே கரைபட்ட தீய நோக்கங்கள் எழும்பி வருகிறது. எனவே நாம் இந்த மாம்சத்தை வெறுத்தால் ஒழிய நாம் ஒரு காலும் ஆண்டவரை பின்பற்றி சென்றிட முடியாது. இது நிமித்தமே நம் சொந்த ஜீவனை வெறுப்பதை அல்லது இழப்பதை குறித்து இயேசு திரும்ப திரும்ப வலியுறுத்தி கூறினார். இவ்வாறு நம் சுய ஜீவியத்தை வெறுப்பதை குறிப்பிட்டு சுவிசேஷங்களில் ஆறு தடவை திரும்ப திரும்ப கூறப்பட்டிருப்பதை காண்கிறோம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம், பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், மார்க்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இயேசு பிரசங்கித்த இந்த செய்திதான் சுவிசேஷங்களில் அடிக்கடி கூறப்பட்டு உள்ளது. ஆனால் அந்தோ இன்று இந்த செய்திதான் எப்போதோ அபூர்வமாய் பிரசங்கிக்கப்பட்டும் மிக குறைந்த அளவில் புரிந்து கொள்ளப்பட்டும் உள்ளது. உங்கள் சொந்த ஜீவனை நீங்கள் வெறுக்க வேண்டும் என்றால் உங்கள் சுய உரிமைகளையும் சுய லாபங்களையும் சுய மதிப்பையும் சுய வழிகளையும் சுய லட்சியங்களையும் அதன் அபிலாசைகளையும் தேடாமல் அவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட வேண்டும். இவ்வழி செல்வதற்கு நீங்கள் ஆயத்தமா? அப்போது மாத்திரமே நீங்கள் இயேசுவின் சீசனாய் திகழ்ந்திட முடியும். ஜெபிப்போமா? பிரியமுள்ள பரம தகப்பனே, ஆண்டவர் இயேசு நடந்து சென்ற சிலுவை பாதையை கண்டு அவரது அடிச்சுவடுகள் நடந்து வர நாங்கள் ஆயத்தம். அவர் போலவே சுயத்தை மறுத்திட தயை புரிந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.